கௌசி, என்னம்மா பண்ற? சாப்பிட்டியாடி? மா, நான் சாப்பிட்டேம்மா. நீ என்ன பண்ற? மா, இங்க ஒரு பெரிய பிரச்சனையே ஆயிட்டு, சொல்றத கேளு. என்னாச்சு கௌசி? எதுவும் உன் புருஷனும் மாமியார் ஏதாவது உன்னை பேசுனாங்களாம்மா? சேச்சே, அதுக்கு என்னம்மா பேச போதுங்க? காலையில நான் தூங்கி எழுந்திருக்கவே முடியாதுன்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு படுத்துக்கிட்டேன். அப்படியா? அப்புறம் என்னாச்சு? அப்புறம் என்ன, நான் எழுந்திருக்கவே இல்லையே. நீ எதுக்கு எழுந்திருக்கணும்? எந்திரிக்காத, எந்திரிக்கவே எந்திரிக்காத. நீ அவங்க வீட்டை வேலை பார்க்கணும்னு என்ன அவசியமா? உன்னை எப்படி வீட்டை விருத்தி எல்லாம் துரத்துனுச்சுங்க. நீ எதுக்குடி வேலை பார்க்கணும்? அவசியமே கிடையாது. நீ ஒரு வேலையும் பார்க்க வேணாம், சரியா? நீ பாட்டுக்கு இருக்க என்ன? ஆமாம்மா, நான் ஒரு வேலையை பார்க்கலையே, நான் எதுக்காக பார்க்கணும்? அதனால நான் பாட்டுக்கு இருந்துக்கிட்டேம்மா. ஒரு வேலையும் நான் பார்க்கல, பேசாம இருந்துக்கிட்டேன். எதுக்கு நான் பார்க்கணும்? இங்க பாரு, அப்புறம் இருந்த சிண்டு இருந்துச்சுக்க பாரு. என்ன ஒன்று, அதுகளை பார்த்தா பாவமாக தான் இருக்கு. ஆமாம், ஆனால் அவங்க அம்மா மேலே எனக்கு சரி கோவம். அவங்க அம்மாக்கு பாவம் பாவம்னு சாப்பாடு ஊட்டுற முத கொண்டு பார்ப்பேம்மா. ஆனால் இன்னைக்கு அவ்வளோ கோவமாக இருந்துச்சு. அந்த பிள்ளைங்க பசிக்குது பசிக்குது வந்து சோறு கேட்டு இருந்துச்சுக்க. என் புருஷன் இருக்கான் பாரு, அவனும் வந்து கேட்டான், இந்த பிள்ளைகளை சமைக்கணும் சமைக்கணும், முடிஞ்சா நீ சமைச்சு கொடு, இல்லைன்னா உன் அக்கா கறி இருக்கால, அவளால காலை தானே நடக்க முடியாது, கையால் போய் சமைக்க சொல்லு போ அப்படின்னு சொல்லி அவளை அமுச்சு விட்டேம்மா. அப்புறம் அந்த பிள்ளைய ரெண்டும் அத்தையே பசிக்குது அத்தையே பசிக்குதுன்னுச்சு. என்னால முடியாது, போய் உங்கள் ஆத்தாவை சமைக்க சொல்லு, நான் பாட்டுக்கு வரட்டி விட்டேன். கரெக்டு டி, நீ பண்ணதான் கரெக்டு, இப்படிதான் பண்ணணும். இதுகளெல்லாம் விட்டு பிடிக்கணும் டி. உனக்கே இது பண்ணதுக்கு பத்தியா இவங்கெல்லாம் என்ன நினைச்ச? இங்கே பாரு கௌசி, நீ பண்ணுறதான் கரெக்டு கௌசி. கரெக்டாக இதே மாதிரி நடந்துக்கோ. இவங்களுக்கெல்லாம் வேலை பார்க்கணும், சமைச்சு கொடுக்கணும், எல்லா வேலையும் பண்ணணும்னு அவசியம் இல்லடி. எதுக்கு நீ பார்க்கணும்? எதுக்கு நீ பார்க்கணும்? பார்க்கணுமா இவங்களுக்கெல்லாம்? என்னத்துக்கு பார்க்கணும்? போடி, ஏதாவது வேலை வெட்டி பார்த்தேன்னு கேள்விப்பட்ட அப்புறம் என்னாச்சு அதுகளுக்கு சாப்பாடு? சாப்பாட்டுக்கு என்ன, அந்த புஷ்பாவா சமைக்க போறா? அவ சமைக்கல போல, ஏதோ கடையில வாங்கி கொடுத்தாலும் என்னன்னு அது தெரியல எனக்கு. யார்கிட்டயாவது வாங்கிட்டு வர சொல்லியிருப்பா. அதுக்கு தான் ஸ்கூலுக்கு போகுதுல்ல, மத்தியானம் ஸ்கூல்ல சாப்பிட்டுருச்சுக்க போல. அப்புறம் பார்த்தா எனக்கு ஒரே பசி, நூடுல்ஸ் பாக்கெட்டை வாங்கிட்டு வந்து நான் பாட்டுக்கு நூடுல்ஸ் செஞ்சு சாப்பிட்டு இருந்தேன். மாமியா கிழவி வந்தா. அவ பேர பிள்ளைக்கு அவ சமைச்சு கொடுத்துட்டு போக வேண்டியதானடி. காட்டு வேலைக்கு போனா எந்த வேலைக்கு போனாலும் நீயா கிடைச்ச? ஆ, நீயா கிடைச்சேன்னு கேட்டேன். இங்கே பாரு, உன் வேலை என்னமோ அதை பார்த்துட்டு அமைதியாக இருக்க. அவ பிள்ளைகளுக்கெல்லாம் நீ சமைச்சு கொடுக்கணும்னு அவசியமே இல்லை. அவ அப்பத்தா கறி சமைச்சா என்ன, சமைக்காட்டி என்ன? ஆ சொல்லு, அந்த கிழவி வந்து என்ன பேசுச்சு? வந்து நின்றுட்டு சவுண்டு விடுச்சு, ஏம்மா சமைக்கல, எதுக்குமா சமைக்கலன்ட்டு. நான் பாட்டுக்கு நூடுல்ஸை சாப்பிட்டுட்டு இருந்தேன். நூடுல்ஸை பார்த்தோன்னா பக்குன்னு ஆயிடுச்சு. என்னடா இவன் மட்டும் ஆக்கி தின்னுட்டு இருக்கான்னு நினச்சா நினச்சிட்டு போ கிளவின்னு நான் பாட்டுக்கு சாப்பிட்டுட்டு இருந்தேன். நான்லாம் சமைக்கலாம் முடியாது, முடிஞ்சா சம, இல்லைன்னா போயிட்டே இரு அப்படின்ட்டு. நானும் அவன் உன் வீட்டுக்கு வரேன்னு ஓ பையனா வா வான்னு பிடிச்சி இழுத்துட்டு வந்தான். சரின்னு வந்தேன். இங்கே நான் ஒன்றும் வேலை பார்க்கல, வர முடியாது. அவன் வந்ததில்லை. நான் பாட்டுக்கு என் வேலையை பார்க்க தான் வந்தேன், உங்களுக்கு சமைச்சு போடுறதுக்கு வரல அப்படின்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு உட்காந்துட்டேம்மா.
கௌசி சூப்பர் கௌசி, இப்படிதான் இப்படிதாண்டி இருக்கணும் என் பிள்ளைன்னா. ஆமா, இவளுக்கெல்லாம் விட்டு பிடிக்கணும்டி. பாவம் பாவம் நீ இறக்கப்பட்ட இல்ல, பத்தியாளுக வத்தியா வச்சாளுக ஆப்பு விடு. இனிமே இப்படிதான் இருக்கிற, கொஞ்சம் கூட இதுல மாறவே கூடாது கௌசி. அம்மா சொல்றத கேளு, புரிஞ்சுதா? ஆ நல்லாவே புரிஞ்சதுமா, இப்பதான் புரிஞ்சுக்கிட்டேன். நான் இனி நீ சொல்ற மாதிரி தான் இருக்க போறேன். நாமளும் நல்லவளா இருக்கணும்னு நினைச்சா நல்லவளா இருக்கவே விட மாட்டாங்க இந்த உலகத்துல. இனிமே இந்த மாதிரி இருந்தாதான் வாழவே முடியும் போல. சரிம்மா, அப்புறம் என்ன, போனை வைக்கவா? சரி கௌசி, டைமுக்கு நீ ஏதாவது சமைச்சு சாப்பிட்டுக்கோ. சரியாம்மா? சரி வை.
கௌசி.
என்ன சொல்லு?
ஆமா, யார்கிட்ட பேசிட்டு இருந்தா?
நான் யார்கிட்ட பேசினா உனக்கு என்ன? எங்க அம்மா ஃபோன் பண்ணாங்க, எங்க அம்மா கிட்ட பேசிட்டு இருந்தேன். உனக்கு என்ன வந்துச்சு? நீ எதுக்கு கேட்குற யார்கிட்ட பேசுனேன்னு?
அப்போ நீ யார்கிட்ட வேணாலும் பேசுவ, நான் யார்கிட்ட பேசுறேன்னு கேட்க கூடாதா? அது எனக்கு கேட்கணும்னு ரூல்ஸ் இல்லையா?
கிடையவே கிடையாது. உனக்கு எதுக்கு ரூல்ஸு? நீ நீ எதுக்கு வேணாலும் கேட்கவே கூடாது. இப்போ உனக்கு என்ன பிரச்சனை?
சரி, சின்ன குழந்தை நூடுல்ஸ்னு உன்கிட்ட கேட்டிருக்கான், உனக்கு மனசாட்சியே இல்லையா? அவனை பார்க்க வச்சுட்டு எடுத்து எடுத்து சாப்பிட்ருக்க, கொஞ்சம் கூட அவனுக்கு கொடுக்காம ஏன் கௌசி இப்படி நடந்துக்கிற? முன்னாடியெல்லாம் நீ இப்படி இல்லவே இல்லையே, அதுக்கு ஆப்போசிட்டா இருப்பியே கௌசி, அவ்வளோ ஆப்போசிட்டா இருப்பியே. என்ன வேணாலும் செஞ்சு தருவ பிள்ளைங்களுக்கு, பிள்ளைங்களுக்கு அவ்வளோ பாதுகாப்பாக பார்த்துப்ப, ஊட்டி விடுவ, எப்படி வச்சுப்ப. இப்போ ஏன் கௌசி இப்படி நடந்துக்கிற? உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு?
கரெக்டு, இப்போ சொன்னியே இதுதான் கரெக்டான வார்த்தை. இப்போ பைத்தியம் முடிக்கல, இதுக்கு முன்னாடி நல்ல பைத்தியம் முடிச்சிருச்சு. அந்த பைத்தியத்துலேருந்து இப்போ தான் தெளிஞ்சு இப்போ தான் நல்லா ஆயிருக்கேன். அந்த பைத்தியம் முடிச்சதுனால தான் இவ்வளோ கேடு கெட்டவளாக இருக்கிறேன். இப்போ தான் நல்லா ஆயிட்டேன். இனி இப்போ தான் கரெக்டாக பண்ணிட்டு இருக்கேன். இங்கே பாரு, எந்த புள்ள வந்தாலும் நான் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. உன் அக்கா பிள்ளைக்கு நீ வேணாலும் செஞ்சு தா. நான் ஏன் செய்யணும், நான் ஏன் கொடுக்கணும்? ஏ அரவிந்த், இப்போ சொல்கிறேன், யாருக்கும் எதுவும் பண்ண முடியாது. ஏன் ஒன்றா உண்டு, என் வேலை உண்டு, நான் மட்டும் இருந்துட்டு போயிட்டே இருப்பேன்.
கௌசி இந்த அளவுக்கு பேசுற? இப்படிலாம் நீ பேசவே மாட்டியே கௌசி. உனக்கு என்னதான் பிரச்சனை சொல்லு முதல்ல, அது படியாவது நான் இருக்கிறேன். நான் உன்னை இன்னும் அந்த மாதிரியெல்லாம் பேச மாட்டேன்னு தானே உன்கிட்ட நான் சொல்லி கூட்டிட்டு வந்திருக்கேன். அப்புறம் ஏன் நீ அதே மாதிரியே இருக்க?
நல்லவளா இருந்ததுனால தான் என்னை அப்படி பேசி துரத்தி எங்கள் வீட்டில் சொத்தை பறிக்க எல்லா வேலையும் பிளான் போட்டிருக்கேன் உன்னோட ஃபேமிலியே சேர்ந்து. இப்போது கெட்டவளா மாறினேன் அப்படின்னா இனி ஒழுங்கா இருப்பீங்கல்ல நீங்களும்? ஆ ஏதோ எனக்கு தெரியாமல் ஒரு சின்ன நடந்த தப்புக்கு என்னை எவ்வளோ இது பண்ணீங்க. இனிமே கரெக்டாக இருந்தால் எல்லாம் கரெக்டாக இருக்கும். இங்கே பாரு, என்கிட்ட கேள்வி கேட்குற வேலையெல்லாம் வச்சுக்காத. இனி கௌசி இப்படி தான் இருப்பா, போயிட்டே இரு. இந்த இடத்த விட்டு எழுந்திருக்கே மாட்டா. எனக்கு தேவையானதை நானே பண்ணிக்கிருவேன், அதையும் உன்னை டார்ச்சர் பண்ண மாட்டேன். சரியா? போ.
அந்த அளவுக்கு ஆயிடுச்சா? இப்படிலாம் நீ பேசுவேன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல கௌசி. ஆப்போசிட்டா பேசிட்டு இருக்க. சரி பரவாயில்ல.
அப்போ கிளம்பு.
வந்துட்டான் பெரிய இவன் மாட்டுக்கு. மல்லிகாக்கா ஏண்டா அங்கே போகணுன்னு ஆயிட்டு மல்லிகாக்கா. ஆனால் இப்படிலாம் முல்லையக்கா பேசணும்னு நினச்சே பார்க்கல. வீட்டை விட்டு வெளியில் போடிங்குது. எங்கள் அம்மாக்கா அவங்களுக்கு சண்டைன்னா நான் என்ன மல்லிகாக்கா பண்ணுவேன்? ஏன் மல்லிகாக்கா என்னதான் இருந்தாலும் அவங்க கொழுந்தனார் ஒய்ஃப் இல்லையா நான்? ஆ சொந்தம் இல்லையா நான்? அந்த வீடு எனக்கு உரிமை இல்லையா? போனதுக்கு அப்படி பேசுது மல்லிகாக்கா, வீட்டை விட்டு போடிங்குது. எனக்கு கஷ்டமாக போச்சு தெரியுமா. நான் என்ன அன்புவை பார்க்க தான் அடிக்கடி போவேன், மற்றபடி நான் எதுக்காக அங்கே போக போகிறேன் சொல்லுங்கள். அருவி நீ சொல்கிறதெல்லாம் சரிதான், இல்லைன்னு சொல்லலை. முல்லையக்கா இப்போ மட்டும் இல்லடி, இன்னைக்கு நேற்று கிடையாது. அது நான் கல்யாணம் பண்ணதுக்கு முன்னாடி இருந்தே அதோட கேரக்டர் அப்படிதான். அதுக்கிட்ட நான் பல வருஷம் ஒத்துமையாக ஓட்டினதே பெரிய விஷயம் தெரியுமா. என் புருஷன் குடிக்கிறான்னு என்னம்மா கேள்வி பண்ணும் தெரியுமா, என்னம்மா பேசும் தெரியுமா. அதெல்லாம் இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டுட்டு நான் ஓட்டின பட்ட பாடு பெரும் பாடுடி. ஆனால் ஒன்றுடி, என் புருஷன் ஒழுங்காக சம்பாரிச்சு கொடுத்துருந்தா என் பிள்ளைகளுக்கு சேர்த்துருப்பேன். அது புருஷன் ஒழுங்காக சம்பாரிச்சு கொடுத்தோன்னே அது நல்லா சேர்த்துச்சு தெரியுமா. என் கண்ணு முன்னாடியே நகை எடுத்துகிட்டு வரும், அந்த நகை இந்த நகைன்னு அது பாட்டுக்கு எடுக்குண்டி. என்கிட்ட கொண்டு வந்து காமிக்கும். கஷ்டமாக இருக்கும், என்னடா நம்ம ரெண்டு பிள்ளைய வச்சுருக்கோம், நம்ம ஒன்று கூட எடுக்க முடியலன்னு ஃபீல் பண்ணுவேன் அப்போலாம். அதெல்லாம் நினச்சி பார்க்கவே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அது மாதிரி கேரக்டர்ஸ் வழியா முல்லையக்கா. அது மாதிரி நீ வந்து ஒன்றும் நினைக்காத அருவி, விரி பேசுனா பேசிட்டு போட்டோம். இல்லைக்கா நான் என்ன பண்ணேன்? எங்கள் அம்மாவுக்கும் அவங்களுக்கும் தான் சண்டை. என்ன போய் நீ வீட்டை விட்டு போடின்னா என்ன அர்த்தம்? இனிமேல் நான் மூஞ்சில முழிப்பனா? நான் சொல்லிட்டேன், அன்பு பார்க்குறதா இருந்தால் என்ன நீ அங்கே பார்க்க வாடி, இங்கே நான் இனி வரமாட்டேன்டி அப்படின்னு சொல்லிட்டு அவள்கிட்ட சொல்லிட்டு அழுதுட்டே வந்துட்டேன்க்கா. சரி வீடு, அவள் பேசுனா பேசிட்டு போட்டோம். ஆமாம், அதை பற்றி தான் தெரிஞ்சு கிடக்குல்ல. அம்மா நல்ல செருப்படுத்து சொலிச்சிருச்சாம்ல, கேள்விப்பட்டேன்டி. இப்போ நினைக்கிறேன் இன்னும் ரெண்டு சேர்த்து போட்டிருக்கலாமோன்னு. நம்மளும் கூடியிருந்தா ரெண்டு போட்டிருக்கலாம் தான். அழைச்சி ஏன்க்கா அது வாயில இருந்துட்டு ஏதாவது நம்மளும் பேசி தொலையும், நமக்கு தேவையா? அதை சொல்லு. கரெக்டு தான், அது என்னமாவது பேசும், நமக்கு என்ன வந்துச்சு? அருவி சாப்பிடுமா? இல்லைக்கா ஃபஸ்ட்டு இந்த காஃபியை குடிச்சிட்றேன், அப்புறமா சாப்பிட்றேன். தலைவலி தாங்கவே முடியல. அங்கே பிடிச்ச தலைவலி இன்னும் வலிக்குது. இப்போ என் புருஷனுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிச்சுன்னு வையேன், நீ எதுக்கு அங்கே போன, என்னத்துக்கு போனேன்னு என்னை பிடிச்சி கத்த காடு திட்டு திட்டு திட்டுவார். அதான் அமைதியாக இருக்க பேசாமல், இந்த விஷயம் அவருக்கு தெரியக்கூடாதுன்னு. கா ஐஸக்கா, ஐஸ் எங்கே போயிட்டா? ஐஸ் அவள் ஃப்ரெண்டை பார்க்க போனாடி, இந்த வரமான்னு சொல்லிட்டு போயிருக்கா. சரி போயிட்டு வாடின்னு. பள்ளிக்கூடம் வேற முடிஞ்சு போச்சா, அவளுக்கு வீட்டில் இருக்க என்னமோ போல இருக்கும் போல். அடுத்து வேற காலேஜ் சேர்த்து விடணும், என்ன பண்ண போகிறோன்னு தெரியல. காலேஜுக்கு போனால் காசு வேணும் வேற. விடுக்கா பார்த்துக்கலாம், நான் இருக்கேன்ல. காலேஜுக்கு அவளுக்கு எவ்வளோ ஃபீஸ் கட்டணும் என்ன ஏதுன்னு என்கிட்ட சொல்லு. நான் நகையை அடமானம் வச்சவாது அவளுக்கு படிக்க வச்சிடுறேன். அவள் நல்லா படிக்கிற பொண்ணுக்கா, அது அவளுக்கு நான் பண்ணாமல் யார் பண்ணுவா? நல்லா படிக்க வச்சிட்டோன்னு வே, அவள் லைஃப்பை அவள் பார்த்துப்பாக்கா, நம்மளையும் பார்த்துப்பா. அதனால் அவளை படிக்க வைக்க உனக்கு எவ்வளோ செலவுக்கு காசு வேணுமோ நான் தரேன்க்கா. அவங்க சித்தப்பாவும் சொல்லிகிட்டே இருக்காரு, நம்ம ஐஸை நல்லா படிக்க வைக்கணும் படிக்க வைக்கணுன்ட்டு. நல்லா படிக்க வைப்போண்டி அருவி. ஆனால் என்ன, கௌசி இருக்கால்ல, கௌசி மாதிரி நல்லா தான் படிக்க வச்சா கௌசியை, நல்லாவும் படிச்சாத்தேன். ஆனால் என்ன எவனையோ ஒருத்தன் நல்லா இது பண்ணிக்கிட்டு அவள் வாழ்க்கையே போச்சு. ஆ நினச்சி பாரு, ஒருவேளை அவன் கொஞ்சம் வசதியானவனாக இருந்தால் கூட பரவாயில்ல. ஆனால் அவன் ஒன்றுமே இல்லாதவனை போயிட்டு அவ தெரியாதனமாக பண்ணி அது மாதிரி பிள்ளையே போயிடுது ஒழுன்ட்டு ஒரு பக்கம் கஷ்டமாகவும் இருக்குதா. ஆ நீ வளர்ப்புக்கா, உன் வளர்ப்புக்கா, நீ எவ்வளோ கேரக்டர் சூப்பரு, அது மாதிரி உன் பிள்ளைய அப்படி போயிருங்களா சொல்லு. அதெல்லாம் அப்படிலாம் போகாதுங்க மல்லிகாக்கா, கவலைப்படாத. எனக்கு தெரியும் அருவி, நம்ம பிள்ளைய நல்லபடியாக இருக்குங்க, போகாதுங்க தான். இருந்தாலும் கௌசி வாழ்க்கை மாதிரி ஆயிடுச்சுன்னா போச்சு இல்லை சொல்லு. அதனால தான் காலேஜுக்கு போனால் அது வேறு, பயலுவோ பாப்பானுவோ வைப்பானுவோ பிள்ளைகள துரத்துவானுவோ. எனக்கு அதெல்லாம் நினச்சாலே ஒரு பக்கம் ஒரு மாதிரி பக்குன்னு இருக்குது. ஏன்னா இந்த இப்போ உலகத்தில் பொம்பளை பிள்ளைகளுக்கு நடக்கிற நடையெல்லாம் பார்த்தா ரொம்ப கஷ்டமாகவும் இருக்குது. பார்ப்போம், பிள்ளைய படிக்க வைப்போமா இல்லை பேசாமல் ரெண்டு வருஷத்துக்கு வீட்டில் இருக்க வச்சுட்டு கட்டி கொடுத்துருவோமா அப்படின்னு தான் தோணுது எனக்கு. லூஸ் மாதிரி பேசாதக்கா, அந்த பிள்ளை படிக்கிற பிள்ளைக்கா, நல்லா படிக்க வச்சுன்னா ஒரு கலெக்டர் கூட ஆயிரும், டாக்டர் கூட ஆயிரும். என்ன ஒன்று டாக்டருக்கு அதிக செலவாகும். பார்ப்போம், பன்னெண்டாவது ரிசல்ட் வரட்டும், அந்த பிள்ளைகிட்ட கேட்போம் உனக்கு என்னம்மா படிக்க ஆசை இருக்குன்னு. அந்த பிள்ளை விருப்பப்படி அந்த பிள்ளைக்கு என்ன தோணுதோ அதுபடி படிக்க வைக்கலாம்க்கா. எனக்கும் அப்படிதான் அருவி தோணுது. நீ இப்போ சொன்ன பத்தியா காசுக்கு எவ்வளோ வேணாலும் நாங்கள் படிக்க வைக்கிறேன்னு, எனக்கு அது போதும் அருவி. காசை பற்றி தான் ரொம்ப நினச்சி கவலைப்பட்டேன். என் தங்கச்சிகிட்ட கூட சொன்னேன், தாமரைக்கிட்ட, அக்கா நீ கவலைப்படாத, நான் இருக்கிறேன், நான் படிக்க வைக்கிறேன்னு சொன்னான். லீவு கூட பிள்ளைகளை அங்கே தான் வர சொன்னான். நான் சொன்னேன் அவளை இங்கே வர சொன்னேன். அதானே தாமரைக்காவை இங்கே வர சொல்லுங்க. இங்கே தாம்ட்டி வர சொல்லியிருக்கிறேன். பிள்ளைகளை கூட்டிகிட்டு வாரம்னு இருக்காரு. எட்டாம் தேதியோ ஒன்பதாம் தேதியோ வாரம்னு இருக்கா. வரட்டும் வரட்டும், இங்கே வரட்டும். அவக எக்கா தம்பி தூங்குனானே பாத்தியா? பார்த்தேன், முத கூட உச்சா போயிட்டு குறுக்குறுன்னு முழிச்சிட்டு படுத்திருக்கானே என்னமோன்ட்டு போய் பார்த்தேன். அவன் தூங்கிட்டு இருக்காண்டி நல்லா. சரி பிள்ளை தூங்கிட்டு தான் இருக்குன்னு சொல்லிட்டு வந்துட்டேன் நான். உச்சாரிச்சிட்டு வேணனே கூட படுத்திருப்பேன்க்கா, இதனாலே சளி பிடிச்சி தொலையுது. எனக்கு அன்பு வீட்டுக்கு போயிட்டு வந்ததுலேருந்து மைண்டே சரியில்லை. இப்படியெல்லாம் முள்ளையக்கா பேசி பிடிச்ச, வீட்டுக்கு வராத, வீட்டு வாசப்படியை மிதிக்காத, வெட்டி போடுவேன் அப்படி இப்படின்னு பேசி பிடிச்சிக்கா, ரொம்ப கஷ்டமாக போச்சு. விடுடி, இதுக்காக தான் நான் வீட்டு பக்கமெல்லாம் போகிறதே கிடையாது. நம்மளை ஒரு இலக்காரமாக பார்க்கும், இலக்காரமாக பேசும். தேவையா நமக்கு? நம்ம உண்டு, நம்ம வேலை உண்டு, நம்ம வீட்டில் இருந்துட்டு போகிறதுக்கு. நீ பார்க்கணும் அப்படின்னா அன்பு அங்கிட்டு வர சொல்லு, வர சொல்லி பாருங்க.